Kaala நம்ம சூப்பர் ஸ்டார் நடிக்கிற இந்த படத்தை பத்தி நாளுக்கு நாள் சுவாரஸ்யமான தகவல்களை நாம டெய்லி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போற காலா படத்தை பத்தியான தகவல்கள் மேலும் ரசிகர்களுக்கு சுவாரஸ்யத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதா இருக்கு. ஆமாங்க, காலா படத்துல ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் நடிக்கிறாங்களாம். அதாவது தமிழ் உலக சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்தும் மலையாள உலக சூப்பர் ஸ்டாரான மம்முட்டியும் கெஸ்ட் ரோல்ல நடிக்கிறாராம். இந்த படத்துல மம்முட்டி சாருக்கு அம்பேத்கர் ரோல் கொடுத்திருக்காராம் இயக்குனர் pa ranjith. தற்போதா வெளிவந்த காலா பட போஸ்டர்ல ரஜினி சார் உட்கார்ந்திருக்கிற மகேந்திரா ஜீப்ல இருக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல இருக்கிற பி ஆர் என்ற குறியீடு அம்பேத்கரை குறிப்பதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்பது அம்பேத்கர் பிறந்த வருஷத்தை குறிப்பதாகவும் இந்த படத்துல காரணமா தான் வச்சிருக்காராம் இயக்குனர் pa ranjith. என்னவோங்க, மம்முட்டி சாரோ ரஜினி சாரோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற இந்த காலா கரிகாலன் திரைப்படம் மக்கள் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு. இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சினிமா உலகம் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.